Police constable exam batch join பண்ணவங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருப்பீங்க. இப்போது அடுத்த டெஸ்ட்டுக்கான டாபிக் என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பிளானில் கொடுத்துருப்போம். இருந்தாலும் ஒரு ரிமைண்டராக நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி செகண்ட் டெஸ்ட்டு. வரலாறுல செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கணும். உளவியலில் பார்த்தோம் அப்படின்னா திசைகள், டைரக்ஷன் டெஸ்ட்டு, வென் டயக்ராம், கணித குறியீடுகள். ஸோ இந்த மூணு டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. மறக்காமல் இந்த டாப்பிக்கான டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய டெஸ்ட்டை சூப்பராக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் வந்து படிக்கிறதுக்கான பிளானை வந்து கொடுத்துருக்கோம். அதுபடி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ டைம் இருக்கிறதுனால இந்த போர்ஷனை அழகாக படித்து முடிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த பேட்ச்லேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா லேட்டாகவோ ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இன்னும் கூடுதலாக வந்து ஒரு நாளைக்கே ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமும் அதிகமாக இருக்கும். ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் வந்து படிக்கணும், நிறைய டாப்பிக்கை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்பவே முக்கியம். அண்ட் இந்த பேட்சில் நீங்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் என்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்சை கம்ப்ளீட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கான கைடன்ஸை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போக போகிறோம். ஸோ இனி யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் முப்பதாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான அக்சஸும் உங்களுக்கு இருக்கும். இனி வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சார் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு போயிடுச்சு, நேற்று எழுதிருக்கணுமே, நான் எழுதலை அப்படின்லாம் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தேர்வுகளை எப்போ வேணும்னாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணி எழுதி கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய தேர்வுகள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த தேர்வுகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டெய்லியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட பிளானை வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம இதில் இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க eight six eight one eight five nine one eight one அப்படி இல்லைன்னா triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.